சாகுறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் தாமக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலயோ மனிதாபிமானம் இல்லாமலோ மாண்புமில்லாமலோ அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டாக பேசுகிறாரு நாற்பத்தி ஒரு பேர் போய் கரூரில் சாகுறதுக்கு காரணமா இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாம பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் அவங்க சார் நீங்க அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாட்கள் எண்ணப்பட்டிருக்கு திமுகக்கு திமுக அப்படின்னு அவரு போய் சொல்லுவார் நல்ல மனுஷன் ஆனால் சொல்லி கொடுக்குறான்னு சொல்லி அவ்வளோதான் இப்போ செங்கோட்டையில வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்காரு அவர் அரசியலில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் ஏற்பட்டு போட்டியினால செங்கோட்டையனை வந்து கட்சியிலருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கியிருக்காரு அது அவங்க கட்சி விவகாரம் அவங்க கட்சி விவகாரம் செங்கோட்டை எம்பிஆர் காலத்திலேருந்து இருக்கிறது தான் தேவையில்லை இல்லைன்னு சொல்ல இப்படி முடிவெடுத்தார்ன்றது அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் பார்க்கும் போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்சு கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்ன கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்ட்டு ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் உண்மை வெளிவந்து